மக்களை பாதுகாக்க வேண்டிய நீங்க இப்படி தொலைஞ்சு போன மகனையே நினைச்சுக்கிட்டு கவலைப்பட்டு படுத்த படுக்கையா இருந்தா இந்த நாட்டை யாருங்க பாக்குறது? என்னோட மச்சினர் இந்த ஆட்சியை பிடிக்கணும்னு வெறியோட இருக்கிறாரு. அதனால என் மகன் உயிரோட இருக்கான்னு தெரிஞ்சதுன்னா அவனை கண்டிப்பா கொன்னுடுவாரு.
அரசி அரசி, போதும் போதும். இந்த பாகுபலி கதையை நான் 1,00,000 தடவைக்கு மேல கேட்டுட்டேனே. தெரியும் தெரியும், உன்னோட சந்தேகம் என்னன்னு எனக்கு தெரியும். இளவரசருக்கு என்னாச்சு, அவர் இப்ப எங்க இருக்காரு, எப்படி இருக்காரு, அதுதானே உன்னோட சந்தேகம்.
எழுந்துருங்க, கிளம்புங்க சீக்கிரம்.
என்னது விடிஞ்சிருச்சா? அடிப்பாவி, ஊர்காவலன்ல வர ராதிகா மாதிரி நடுராத்திரி எழுப்பிட்டு வாங்க வாங்கன்னா எப்படி? உனக்கு உன்னோட அத்தனை பார்க்கணுன்ற அவசரப்படி கங்கா முழுசா சந்திரமுகியா மாறினாலோ அது மாதிரி தான் இந்த கோழிகளோட வளர்ந்ததுனால முழுசா கோழியாவே மாறிட்டான்.
கூவு பாப்போம்.
ஆயிடுச்சு. உங்க சொந்த சித்தப்பா தானே, என்ன மன்னிச்சு விட்டுருங்க.
இரு இரு, இதுக்கே ஆச்சரியப்பட்டா எப்படி? இன்னும் என்னென்னலாம் குத்தெல்லாம் நடக்க போதும்.
என்னங்க, பறவைகளின் அரசியான எனக்கு இந்த பறந்து விரிஞ்ச காட்டோட அரசனானவங்களை நினைச்சாலே ரொம்ப கவலையா இருக்குங்க. மக்களை பாதுகாக்க வேண்டிய நீங்க இப்படி தொலைஞ்சு போன மகனையே நினைச்சுக்கிட்டு கவலைப்பட்டு படுத்த படுக்கையா இருந்தா இந்த நாட்டை யாருங்க பாக்குறது?
என்னம்மா பண்ண சொல்ற? எவ்வளவோ சொன்னாலும் என் புத்திக்கு தெரியாது, மனசுக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த மனசு சின்ன புள்ள மாதிரி அடம் பிடிக்குது. நான் எப்படியாவது என் மகனை பார்த்தே ஆகணும் பார்த்தே ஆகணும்னு என் மனசு பிடிக்கிற அடம் உனக்கு தெரியாத விஷயம் இல்லை.
எனக்கு என்னங்க வந்தது? ஏற்கனவே உங்க தம்பி இந்த நாட்டை பிடிக்கணும்னு கங்கணம் கட்டிட்டு இருக்காரு. நீங்களும் இப்படி படுத்த படுக்கையா ஆயிட்டீங்கன்னா அவருக்கு இன்னும் ரொம்ப சுலபமா போயிடும்.
இல்லைம்மா இல்லை, அப்படி மனசை விட்டு பேசாத. என் மகன் கண்டிப்பா திரும்பி வருவான்ற நம்பிக்கை எனக்கு முழுசா இருக்கு. அந்த நம்பிக்கையில தான் என் உயிரை பிடிச்சிக்கிட்டு நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
என்னமோ செய்யுங்க, உங்க இஷ்டம். உங்க உடம்பும் கெட்டு போய் இந்த நாடும் நாசமா போக போகுது. உங்க தம்பிக்கு நீங்க சுலபமா வழிவகை செஞ்சு கொடுக்குறீங்க. சரி, உங்ககிட்ட பேசி எனக்கு ஒன்னும் ஆக போறது இல்ல. உங்களை நினைச்சு நினைச்சு நான் திரும்ப இழைச்சு போனதுதான் மிச்சம். நான் போயிட்டு வரேன்.
அத்தை அத்தை, ஏன் இப்படி கவலையா இருக்கீங்க? எப்பவும் இப்படி கண்ணீரும் கம்பளையுமா இருந்தா உடம்பு சரியில்லாத நம்ம அரசர் தான் உடம்பு சரியாயிட போறாரா? இல்ல தொலைஞ்சு போன உங்க மகன்? அதான் எனக்கு சொல்லும் போதே வெக்கமா இருக்கு. என்னோட அத்தான் அவர்தான் திரும்ப வந்துட போறாரா?
ஏமா, நானே என் மகன் உயிரோட இருக்கானா இல்லையான்ற கவலையில இருக்கேன். நீ இருக்கானா இல்லையான்னு தெரியாத அத்தானுக்காக நினைச்சு வெக்கப்பட்டுட்டு இருக்கியே.
அத்தை, அப்படிலாம் சொல்லாதீங்க. அத்தான் எங்கேயோ பத்திரமா இருக்காருன்ற நம்பிக்கை என் மனசுல இருக்கு. அவர் ஒரு நாள் கண்டிப்பா வரதான் போறாரு பாருங்க.
என் மகன் பத்திரமா ஒரு இடத்துல இருக்கான்றது எனக்கு நல்லா தெரியுமா. ஆனா அவன் நீ சொல்ற மாதிரி எக்காரணத்தை கொண்டும் இங்க வந்துடவே கூடாது.
அத்தை, நீங்க பேசுறத பார்த்தா உங்க மகன் இருக்கிற இடம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்புறம் ஏன் அத்தை போய் அவரை கூட்டிட்டு வராம இப்படி இருக்கீங்க? நீங்களும் கவலைப்பட்டுட்டு மாமாவும் கவலைப்பட்டுட்டு ஏன் இப்படி இருக்கீங்க? அவர் வந்துட்டா மாமாவும் உடம்பு சரியாயிடும், நீங்களும் சந்தோஷமாயிடுவீங்கல்ல.
என்ன யுவராணி, உனக்கு தெரியாத விஷயமா? என்னோட மச்சினர் இந்த ஆட்சியை பிடிக்கணும்னு வெறியோட இருக்கிறாரு. அதனால என் மகன் உயிரோட இருக்கான்னு தெரிஞ்சதுன்னா அவனை கண்டிப்பா கொன்னுடுவாரு. வாரிசு இல்லாத மன்னர் இறந்துட்டாருன்னா அதுக்கு அடுத்து அவர் தம்பி தானே பதவிக்கு கண்டிப்பா வந்தாகணும். அதுதானே இந்த காட்டோட நியதி. இப்படி மகாராஜா கவலையிலே சீக்கிரம் இறந்துடுவார் போல இருக்கு. அவனுக்கு ஆட்சி சுலபமா கிடைச்சிடும். ஒருவேளை என் மகன் வந்துட்டானா அவனை எப்படியாவது தீர்த்து கட்டிட்டு தான் என் மச்சினர் மறுவேலை பாப்பாரு. அதனால அவன் எங்கேயாவது ஒரு இடத்துல பத்திரமா பாதுகாப்பா இருந்தாலே அதுவே எங்களுக்கு போதுமா.
அத்தை, நீங்க பேசுறது பைத்தியக்காரத்தனமா இருக்கு. நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. மாமாக்கு அப்புறம் இந்த நாட்டை ஆள வேண்டிய இளவரசன் எங்கேயோ உயிரோட இருக்காருன்னு தெரிஞ்சோம் நீங்க அவரை கூட்டிட்டு வராம இருக்கிறது ரொம்ப முட்டாள்தனமா இருக்கத்த. நீங்க பண்றது எனக்கு ஒண்ணுமே புரியல.
சொல்றேம்மா சொல்றேன். நீ பிறக்கிறதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியாது இல்லையா? அதனால உனக்கு நான் விளக்கமா சொல்றேன். மன்னருக்கும் எனக்கும் ரொம்ப நாளா குழந்தை இல்லம்மா. அவன் தான் அடுத்த வருஷம் வரப்போறான்னு என் மச்சின ரொம்ப மமதையில இருந்தான். அந்த நேரத்துல தான் எங்களுக்கு ஒரு மகன் பிறந்தான். அதை கேட்டுட்டு அவன் எங்க குழந்தைய கொல்லணுன்ற எண்ணத்தோட வந்தான். அது என்னோட ராஜ விசுவாசிகள் மூலமா தெரிஞ்சுக்கிட்டேன்னா என்னோட குழந்தைய என்னோட தோழிகிட்ட கொடுத்து பத்திரமா பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு போக சொல்லிட்டேன். குழந்தைய பார்க்க வந்த என்னோட மச்சனன் கிட்ட குழந்தை தொலைஞ்சு போச்சுன்னு சொன்னது அவன் நம்பல.
எங்க நீ உங்க மகன்? திடீர்னு மகன் காண போயிட்டான்னு கதை விடுறீங்களே, ஒழுங்கா மரியாதையா சொல்லுங்க. எங்க உங்க மகன்? உங்க மகன் எங்க இருந்தாலும் அவனை நான் விட மாட்டேன். அவனை எப்படியாவது நான் தேடி கண்டுபிடிச்சு அழிப்பேன். இதை மட்டும் மறந்துடாதீங்க.
அவனும் இன்னமும் என் குழந்தைய தேடிட்டு தான் இருக்கான். இருந்தாலும் மன்னரை குழந்தைய தொலைஞ்சு போன விஷயத்த சொல்லி சொல்லி அவரை ரொம்பவும் பலகீனப்படுத்திட்டான். மன்னன் ஆகணுன்ற வெறி என்னோட மச்சனனுக்கு தலைமையில ஏறி நிக்குது. அதுக்காக அவன் என்ன வேணா செய்வான். இப்போ என்னோட மகனை இங்க கூட்டிட்டு வந்தாலும் அவன் ஏதாவது திட்டம் போட்டு தீர்த்து கட்டதான் முயற்சி பண்ணுவான். அதனால என்னோட மகனை என்னால இங்க கூட்டிட்டு வர முடியாதுமா. என்னோட மகன் இங்க வந்தா அவனோட உயிருக்கு ஆபத்துன்றதுனால அவன் இங்க கூட்டிட்டு வர முடியாத சூழ்நிலையில இருக்கிறோமா. அவனை நினைச்சு நினைச்சே நாங்க வருத்தப்பட்டு இறக்குறது தவிர வேற வழியே இல்லம்மா.
அரசி அரசி, போதும் போதும். இந்த பாகுபலி கதையை நான் 1,00,000 தடவைக்கு மேல கேட்டுட்டேனே. ஓ, உங்க மருமக வெளியூர்ல இருந்து வந்திருக்காங்க, அவங்களுக்காக சொல்றீங்களா? ஓ சரி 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 சரி, நான் எனக்கு தான் சொல்றீங்களோன்னு நினைச்சிட்டேன்.
வாடி மூக்கி, உனக்கு கொஞ்சம் கூட அரசின்ற மரியாதையே இல்லாம போயிடுச்சு. உன்னோட மூக்கு மாதிரியே அடுத்த விஷயத்துல மூக்க நுழைக்கிறதே உன் வேலையா போச்சு.
மேன்மை தங்கிய அரசியாரே, மன்னிக்கணும் மன்னிக்கணும். ஏதோ சின்ன வயசுல இருந்து ஒன்னா வளர்ந்துட்டோமேன்ற உரிமையோட பேசிட்டேன். தப்பா இருந்தா மன்னிச்சிடுங்கம்மா. இனிமே அரசின்ற மரியாதையோடையும் பயபக்தியோடையும் உங்ககிட்ட பேசுறேம்மா, சரியா?
அடச்சி மூக்கி, நீ எந்த உரிமையோட என்கிட்ட பேசுனையோ அதே உரிமையோட தான் நானும் உன்கிட்ட பேசினேன். நீ மட்டும் நகைச்சுவை உணர்வோட என்கிட்ட இப்படி அடிக்கடி வந்து பேசலனா என்னோட மகனோட புத்திர சுகத்திலேயே நான் எப்போ செத்து போயிருப்பேன். உன் கூட பேசி பேசி சிரிச்சு நானும் கொஞ்சம் களைப்பாயிட்டேன். நான் போய் கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறேன். நீ என்னோட மருமகளுக்கு இந்த அரண்மனையெல்லாம் சுத்தி காட்டிட்டு அவ தங்கறதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணுமா.
வாங்க யுவராணி அவர்களே, நீங்க தங்கறதுக்கான ஏற்பாடுகளை நான் செஞ்சு தரேன், வாங்க.
முக்கியக்கா, எனக்கு ஒரு சந்தேகம்.
தெரியும் தெரியும், உன்னோட சந்தேகம் என்னன்னு எனக்கு தெரியும். உனக்கு மட்டும் இல்ல, இந்த கதையை பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் இந்த சந்தேகம் வந்திருக்கும். இளவரசருக்கு என்னாச்சு, அவர் இப்ப எங்க இருக்காரு, எப்படி இருக்காரு, அதுதானே உன்னோட சந்தேகம்.
அது எப்படி முக்கியக்கா சரியா சொல்லிட்டீங்க?
300 கதைக்கு மேல பண்ணிட்டோம், இத சொல்ல மாட்டோமா? என்ன எல்லாரும் கதையை பாக்குறீங்க, ரசிக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எல்லாரும், அந்த பெல் பட்டனையும் கொஞ்சம் அழுத்தி விட்டுருங்கம்மா.
சரி முக்கியக்கா, அத்தானுக்கு என்னதான் ஆச்சு சொல்லுங்க, எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு.
ஆளையே பார்க்கல, அதுக்குள்ள அத்தானா? இந்த காலத்து பொண்ணுங்கெல்லாம் ரொம்ப வேகமா தான் இருக்கீங்க. சரி சரி, நீ ரொம்ப ஆர்வமா கேக்குற, நானும் விஷயத்தை வளர்த்தாம சொல்றேன். நானு, அரசியார், தாயம்மான்னு ஒரு கோழி, 3 பேரும் இறை தேடும் வகுப்புல சந்திச்சோம். சந்திச்ச உடனே என்னமோ தெரியல, அரசியாருக்கும் அந்த தாயம்மா கோழியும் ரொம்ப நட்பாயிட்டாங்க. பூர்வ ஜென்ம பந்தமும் என்னமோ தெரியல, அரசியாரும் தாயம்மா கோழியும் பிரிக்க முடியாத தோழிகள் ஆயிட்டாங்க. ஆனா அரசியாரு எல்லாரும் நமக்கு இரையான கோழியை எப்படி நீ ஒரு தோழியா வச்சுக்கலான்னு ரொம்ப தடுத்தாங்க. ஆனா தடுக்க தடுக்க தான் ஒரு விஷயம் ரொம்ப பெருசா வளரும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அவங்கள தடுக்க தடுக்க அவங்க ரெண்டு பேருடைய நட்பு இன்னும் ரொம்ப பலமாவும் ஆழமாவும் ரொம்ப வளர்ந்துடுச்சு. அதுக்கப்புறம் என்ன, நீ கொண்டு வந்து பாகுபலி கதையை சேர்த்துக்க வேண்டியதுதான். அரசியாருக்கு குழந்தை பிறந்தது. மச்சினர் கொலை பண்ண வரவும் எங்க தன்னோட மகனோட உயிருக்கு ஆபத்து வந்துடுமோன்னு தன்னோட தோழி தாயம்மாவை கூப்பிட்டு தன்னோட குழந்தைய வளர்க்கிற பொறுப்பை அவங்க கிட்ட கொடுத்துட்டாங்க அரசியார். தாயம்மாவும் தன் தோழியோட குழந்தைய தன் குழந்தை மாதிரி தோல்லையும் மார்லையும் போட்டு சீராட்டி பாராட்டி தன் குழந்தை மாதிரி வளர்த்துட்டு வராங்க.
முக்கியக்கா, என்ன சொல்றீங்க? என்னால நம்பவே முடியல. ஒரு கோழி கழுக வளர்க்கறதா? அது எப்படி சாத்தியம்?
நடக்குதே நடக்குதே, இந்த உலகத்துல இந்த மாதிரி அதிசயம்லாம் கூட நடக்குதுமா. கோழி அம்மா ஊட்டினாதான் நம்ம இளவரசர் சாப்பிடுறாரு, கோழி அம்மா மடியில படுத்துதான் தூங்குவாரு. இந்த கூத்தெல்லாம் நடக்குதுமா.
என்னது நீங்க சொல்ற எதையும் என்னால நம்பவே முடியல முக்கியக்கா. ஒரு பெரிய ஆண் கழுகு தன்னோட பரந்த ரக்கையை விரிச்சா அதுக்குள்ள அங்க இருக்க அத்தனை கோழி அடங்கிடுமே. அவரோட ஒருவேளை பசிக்கு அந்த கோழிங்க தாங்காதே. இதெல்லாம் எப்படி நடக்குது? என்னால நம்பவே முடியல. முக்கியக்கா, நீங்க சொல்றதெல்லாம் கேட்க கேட்க எனக்கு அத்தானை இப்பவே பாக்கணும் போல ரொம்ப ஆசையா இருக்கு.
தெரியும் தெரியும், நீ அடுத்து இததான் கேட்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நானும் வயசு தாண்டி தானே வந்திருக்கேன், எனக்கும் நல்லா தெரியும். உன்னோட இளமை வேகம் இப்பவே கிளம்புன்னு சொல்லுது. ஆனா என்னோட முதிர்ந்த அறிவு இந்த இருட்டுல போனா முட்டிட்டு தான் கீழே விழணும்னு சொல்லுது. ஆனா எனக்கு ஒண்ணு நல்லா புரிஞ்சு போச்சு. முதல் பாகம் பாகுபலி முடிஞ்சு போச்சு. அடுத்த பாகம் என்ன? நம்ம ரசிகர்களை என்ன நினைச்சிட்டு கோட்டு படம் வர்றதுக்கு முன்னாலேயே கதைய கணிச்சவங்களாச்சே. இந்த கதையை இன்னும் யோசிச்சிருக்க மாட்டாங்க. சரி சரி, நீ போய் படு, நாளைக்கு காலையில கிளம்புவோம்.
முக்கியக்கா எழுந்துருங்க, கிளம்புங்க, சீக்கிரம் விடிஞ்சிருச்சு பாருங்க. வாங்க வாங்க எழுந்துருங்க.
என்னது விடிஞ்சிருச்சா? அடிப்பாவி, ஊர்காவலன்ல வர ராதிகா மாதிரி நடுராத்திரி எழுப்பிட்டு வாங்க வாங்கன்னா எப்படி? உனக்கு உன்னோட அத்தனை பார்க்கணுன்ற அவசரம். வயசான காலத்துல நாங்களாம் எழுந்து காலை கடன் எல்லாம் முடிச்சுட்டு வர வேண்டாமா?
காலை கடனா? அதெல்லாம் என்ன மனுஷன் மாதிரி கட்டண கழிப்பிடத்துல எப்ப போறீங்க? எல்லாம் போற போக்குல வானத்திலே பாத்துக்கலாம். வாங்க வாங்க கிளம்புங்க.
வாங்க வாங்கன்னு எழுப்பி என் தூக்கத்தை கெடுத்துட்ட. என்ன பண்றது, வா போவோம். விடியலையே பார்க்காத என்ன விடியல பார்க்க வச்சுட்ட. வானம் என்ன இவ்வளவு சிவப்பா இருக்கு, ரொம்ப வருஷமாச்சு இந்த விடியெல்லாம் பார்த்து.
என்ன முக்கியக்கா, எப்ப பாரு தூக்கம் தூக்கம் தூக்கம்னு. ஒரு நாள் தூக்கத்தை தியாகம் பண்ணா என்ன ஆயிட போகுது? வாங்க. நேத்து நீங்க சொன்ன விஷயம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. எனக்கு தூக்கமே வரல, அதான் விடியலே கிளம்பிட்டேன்.
சும்மா கதை விடாதம்மா. உனக்கு உங்க அத்தானை பார்க்கணுன்ற ஆர்வம், அதுல உனக்கு ராத்திரி தூக்கமே வரல, அதுல வந்து என் தூக்கத்தையும் கெடுத்துட்ட. சரி சரி, ஒரு அரசாங்க அலுவலா போறோம், சலிச்சுக்க கூடாது, வா போவோம்.
நேத்து நீங்க சொன்ன விஷயம் என்னால நம்பவே முடியல முக்கியக்கா. ஒரு சின்ன கோழி எப்படி இவ்வளவு பெரிய கழுகை தூக்கி வளர்க்குது? என்னால நீங்க சொன்னதை நம்பவே முடியல. என்ன முக்கியக்கா, ரொம்ப நேரம் பறந்து வந்துட்டே இருக்கும். இன்னும் எவ்வளவு தூரம் தான் இருக்கு?
வந்துட்டோம் வந்துட்டோம், ரொம்ப அவசரப்படாத, நம்ம சேர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். அங்க பாரு, கண்கொள்ளா காட்சியை பாரு. எப்படி கங்கா முழுசா சந்திரமுகியா மாறினாலோ அது மாதிரி ஆண்கழுகா வானத்துல ரெக்க விரிச்சு பறக்க வேண்டிய உன்னோட அத்தான் இந்த கோழிகளோட வளர்ந்ததுனால முழுசா கோழியாவே மாறிட்டான். அந்த கோழிங்களோட உன்னோட அத்தானும் சேர்ந்து உணவு தேட போயிட்டு இருக்காங்க. பாரு பாரு, அந்த கண்கொள்ளாத காட்சிய நீயே பாருமா.
என்ன இது, உங்களா காட்சி நீங்க கன்றாவி காட்சியா இருக்கு. என்னோட அப்பா என்ன இப்படி கம்பீரமா வானத்துல பறக்காம கோழிங்களோட கோழியா இப்படி தத்தி தத்தி நடந்து போயிட்டு இருக்காரு?
கோன் படம் பார்க்கல? அதுல சொல்லுவாங்களே, lion is always a lion. அது மாதிரி அவன் கோழிங்களோட கோழியா தன்னை ஒரு கழுகுன்றதை அவன் மறந்துட்டாலும் அவனுக்குள்ள அந்த கழுகோட வீரமும் கம்பீரமும் எங்கேயும் போவாது. அவனோட குணம் அவனுக்குள்ள பொதிஞ்சு இருக்கு. அதை நாம தான் வெளியே கொண்டு வரணும். ஓ மன்னிச்சிடு, போராளி பெண் கழுகான நீதான் அவனை ஒரு சிறந்த ஆண் கழுகா மாத்தணும். வேற வழி இல்ல, நம்ம அடிமை பெண் ஸ்கிரிப்டை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். நீதான் அவனுக்குள்ள இருக்க அந்த ஆண் கழுகோட வீரத்தை வெளியே கொண்டு வரணும். சரி சரி, இதெல்லாம் கிளைமேக்ஸ்ல நடக்க போற கதை. சரி இப்ப வா, நம்ம இந்த மரக்கடையில உட்காந்து அவன் என்ன கூத்தெல்லாம் பண்றான்னு பாப்போம்.
ஏய் கோழி நண்பர்களா, எல்லாரும் சீக்கிரமா காலை எடுத்து போட்டு நடங்க. இப்படி ஆடி அசைஞ்சு போனா எப்ப போய் தீனி பொறுக்கிறது? நாம என்ன பெரிய ரெக்க வச்சிருக்கிற பறவையா என்ன தொலை தூரம் பறந்து போய் உணவு தேடுறதுக்கு? கோழிகளாக நம்ம எல்லாம் வேகமா நடந்து போய் தான் சீக்கிரம் இற தேடணும். அது இல்லாம நமக்கு எதிரிங்க வேற வந்துருவாங்க. அவங்ககிட்ட இருந்து நம்மள வேற பாதுகாத்துக்கணும். சீக்கிரம் சீக்கிரம் வாங்க போலாம்.
ஐயே, இது என்னக்கா இது பொம்பளை கோழி பேசுற மாதிரி பேசுறாரு?
இரு இரு, இதுக்கே ஆச்சரியப்பட்டா எப்படி? இன்னும் என்னென்னலாம் கூத்தெல்லாம் நடக்க போதோ பாப்போம்.
அம்மா, எனக்கு ஒரு சந்தேகம். நம்ம எல்லாம் வண்ணங்கள் வேற வேறவா இருந்தாலும் நம்ம எல்லாம் பார்க்க உருவத்துல ஒரே மாதிரி இருக்கும். அந்த பெரிய கோழி மட்டும் பாக்குறதுக்கு எனக்கு என்னவோ கழுகு மாதிரியே தோணுதுமா.
கழுகுமாய் தோணுதா? கூடாதே, அப்படிலாம் உனக்கு தோணக்கூடாதே. உங்களெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி படிக்க வச்சதுதான் ரொம்ப தப்பா போச்சு. அவன் கொஞ்சம் கோழியிலே கொஞ்சம் பெரிய வகை கோழிமா, போந்தா கோழி மாதிரி. அந்த வகையை சேர்ந்ததுனால்தான் கொஞ்சம் பாக்கிறதுக்கு பெருசா இருக்கான், வேற ஒண்ணும் இல்ல.
அம்மா, நீங்க என்ன சொன்னாலும் என்னால நம்பவே முடியலம்மா. கிளாஸ்ல எங்க மிஸ் கழுகோட புகைப்படம் தான் காட்டினாங்க. எனக்கு இந்த கோழியை பார்க்க கழுகு மாதிரி தாம்மா தெரியுது. நீ சொன்னா எனக்கு நம்பிக்கையே வரலம்மா.
டேய் ரூபா, இங்க பார், என் மகன் கிட்ட உன்னை கோழின்னு சொன்னா நம்பவே மாட்டேங்கிறான். அவனுக்கு நீ கோழிதான் நிரூபிச்சு காட்டு பாப்போம். நம்ம கோழி எண்ணத்தோட பெருமையை நிரூபிக்கிற மாதிரி சத்தமா ஒரு தடவை கோழி மாதிரி கம்பீரமா கொக்கரக்கோன்னு கூ பாப்போம்.
ஐயோ, என்னால சத்தமா கோழி மாதிரி எல்லாம் கொக்கரக்கோன்னா கூவ முடியாது. ஏன்னா எனக்கு எங்க அம்மா மாதிரி சின்ன குரல். அதனால கொக்கரக்கோ. சரியாக்கா?
கொடுமை கொடுமை, இப்படி கழுகோட மானத்தை கப்பலேத்தி விடுறாரு. இது என்னக்கா கொடுமை.
பாத்தியா பாத்தியா, நான் சொன்ன நம்ப மாட்டேன்னு சொன்னியே, என்ன அழகா கோழி மாதிரி கூவுறான் பார். எப்படி அழகா கோழி மாதிரி நடந்து வரான் பாத்தியா? இன்னும் என்ன உனக்கு சந்தேகம்? இவன் மட்டும் கழுகா இருந்தா இந்நேரம் நம்மளெல்லாம் கொத்தி தின்னுட்டு பறந்து போயிருக்க மாட்டான்.
சரி சரி, உன் மாமனோட அழக நீங்க உட்காந்து ரசிச்சுட்டே இரு, நான் போய் தாய்மாவை பார்த்து பேசிட்டு வரேன்.
அக்காக்கா இருங்க, என்ன விட்டுட்டு போறீங்க? நானும் வந்து என்னோட வளர்ப்பு மாமியார பார்க்க வேணாம்.
வளர்ப்பு மாமியாரா? ஓ, நீ அப்படி வரியா? அதெல்லாம் இப்ப வேண்டாம், நான் கோழி மாதிரி சின்னதா இருக்கேன், நான் கூட்டத்தோட கூட்டமா போய் பார்த்துட்டு வந்துடுவேன். நீ இவ்வளவு பெரிய கழுகா இருந்துட்டு அங்க வந்தீங்கன்னா அங்க கலவரமாயிடும். நீ இங்கேயே உட்காந்து உன் அத்தானை ரசிச்சுட்டு இரு, நான் இப்ப வந்துடுறேன். தாயம்மா, தாயம்மா.
ஏய் மூக்கி, நீயா? வா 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 வா, எவ்வளவு நாள் ஆச்சு உன்னை பார்த்து. எப்படி இருக்க? நம்ம அரசி எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்கல்ல?
எப்படி தாயம்மா நல்லா இருப்பாங்க? தான் பெத்த ஒரே மகனை உன்கிட்ட வளர்க்க கொடுத்துட்டு மகனை பிரிஞ்ச சுகத்துல அரசி துரும்பா இழைச்சிட்டாங்க. அரசர் அவன் படுத்த படுக்கை ஆயிட்டாரு.
அச்சச்சோ, என்ன மூக்கி, நீ சொல்றதை கேட்டா எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. அரசி மகனை கூட்டிட்டு வர சொல்லி உன்னை அனுப்புனாங்களா?
நீ வேற தாயம்மா, அரசு எங்க மகனை ஊருக்கு கூட்டிட்டு வந்தா அவரோட உயிருக்கு ஆபத்து வந்துடுமோன்னு இன்னமும் பயந்துட்டு தான் இருக்காங்க. நான் தான் கொஞ்சம் வந்து நீ அவனை வீரமா வளர்த்திருப்ப, அவனை கூட்டிட்டு போய் நாட்டையும் அரசரையும் காப்பாத்திடலான்ற ஒரு நம்பிக்கையோட வந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்தா இல்ல தெரியுது, நம்ம இளவரசர் கோழிங்களோட கோழியா தத்தி தத்தி நடந்து கொக்கரக்கோன்னு கூவிட்டு இருக்காரு. இந்த கொடுமையை பார்த்து எனக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு தாயம்மா.
நான் என்ன பண்ணட்டும் மூக்கி? குருவி தலையில பணங்காய வைக்கிற மாதிரி இளவரசர் பாத்துக்கிற பெரிய பொறுப்பை அரசு என்கிட்ட கொடுத்துட்டாங்க. அவர் இளவரசராச்சே, அதனால நான் அவரை கண்ணும் கருத்துமா மார்லையும் தோல்லையும் போட்டு சீராட்டி பாராட்டி ரொம்ப அவரை பாதுகாத்து வளர்த்துட்டேன். யார் கூடயும் சேர விடல. அவருக்கு உயிர் ஆபத்துன்றதுனால நான் அவரை எங்கேயும் வெளியில விடாம அப்படியே என் கூடயே வச்சு வச்சு வளர்த்ததுனால அவரு இந்த பெண் கோழிகளோட குணம் அவருக்கு நிறைய வந்துருச்சு. நான் சொன்னா நம்ப மாட்டேன். சீக்கிரமா இரை தேடிட்டு பெட்ட கோழி மாதிரி வந்து எப்படி அடக்காக்குறாரு நீயே பாரு.
என்னது, இளவரசரை உட்கார்ந்து அடகாக்குறாரா? என்ன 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 தாயம்மா, என்ன எழவு பண்ணி வச்சிருக்க நீ?
நான் என்ன பண்ணட்டும் மூக்கி? இளவரசரை எப்படி வீரமா மாத்துறதுன்னு எனக்கு தெரியலையே.
எனக்கு தெரியும் தாயம்மா, இளவரசரை எப்படி வீரமா மாத்தணும்னு எனக்கு தெரியும். அதுக்குதான் நான் ஒரு திட்டத்தோட வந்திருக்கேன். இளவரசரோட முறை பொண்ணு வெளிநாட்டுல தங்கி போர்க்கலைகள்லாம் கத்துட்டு வந்திருக்காங்க. அவங்கள நான் கூட்டிட்டு வந்திருக்கேன். நாம இளவரசரை நீ தனியா கூட்டிட்டு வந்துடு. இளவரசரையும் யுவராணியும் நம்ம சந்திக்க வச்சிட்டோம்னா யுவராணி இளவரசரை வீரமா மாத்திடுவாங்க. அப்புறம் நம்ம நாட்டுக்கு கூட்டிட்டு போய் நம்ம ராஜாவையும் காப்பாத்திடலாம். அரசியும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
நீ சொன்னது ரொம்ப நல்ல திட்டம் தான் முக்கி. நம்ம தோழிக்காக நம்ம இதை செஞ்சே ஆகணும். இளவரசரை ஒரு சிறந்த வீரனா மாத்தியே ஆகணும்.
எல்லாம் ஓடுங்க, எல்லாம் ஓடுங்க, கழுகு வந்துருச்சு, கழுகு வந்துருச்சு, நம்மளை கொண்ட போகுது, நம்மளை தூக்கிட்டு போயிடும், ஓடுங்க ஓடுங்க.
கழுகு பிடிக்க வருது, ஓடுங்க ஓடுங்க.
ஐயோ எல்லாரும் ஓடிட்டாங்களே. கழுகு கழுகு, என்னை கொண்டுடாத, என்னை கொண்டுடாத. நானு கொஞ்சோண்டு புழுக்கள் தான் எடுத்து வச்சிருக்கேன், அதை வேணா விட்ட கொடுத்துறேன். தயவு செஞ்சு என்னை விட்டுரு கழுகு. எங்க அம்மாவுக்கு நான் ஒரே புள்ள, எங்க அம்மாவை நான் பார்க்கணும், நான் போகணும். கழுகு என்னை விட்டுரு.
ஐயோ அத்தா அத்தா, நீங்க ஒரு கோழி இல்ல, நீங்களும் ஒரு கழுகுதான். என்ன பார்த்து ஏன் இப்படி பயப்படுறீங்க?
இல்ல இல்ல, எனக்கு தெரியும், எங்க அம்மா எனக்கு சொல்லியிருக்காங்க, கழுகு வந்து நம்மளை ஏமாத்தி தூக்கிட்டு போயிடுவான்னு. என்னை தூக்கிட்டு போறது தானே வந்திருக்கேன். கழுகு, இந்த அப்பாவி கோழியை தயவு செஞ்சு விட்டுரு.
ஐயோ அத்தா, நான் உங்களுக்கு எத்தனை தடவை சொல்றது, நீங்க ஒரு கழுகுதான். நல்லா பாருங்க, உங்க ரெக்கையை நல்லா விரிச்சு பாருங்க, என்னோட ரெக்கையும் பாருங்க, உங்களுடைய கால்களை பாருங்க, உங்களுடைய அழகை பாருங்க எப்படி இருக்குன்னு. கோழியோட அழகும் உங்களோட அழகும் அதே மாதிரியா இருக்கு? இல்ல, நீங்க ஒரு கழுகுதான், கோழியால வளர்க்கப்பட்ட ஒரு கழுகு. உங்களுக்கு சந்தேகமா இருந்தா போய் உங்க அம்மா கிட்டே கேளுங்க. நான் சொல்றதுல உங்களுக்கு நம்பிக்கை வரலனா இங்க வாங்க, உங்க உருவத்தை நீங்களே தண்ணியில பாருங்க.
அட ஆமா, நீ சொல்றது உண்மை மாதிரிதான் இருக்கு. என்னை பார்த்தா கோழி மாதிரி இல்லதான், ஆனா நீ சொல்றதெல்லாம் உண்மைதான்னு நான் எப்படி நம்புறது?
நான் சொல்றதை நீங்க நம்ப வேண்டாம். உங்களை எடுத்து வளர்த்த தாயம்மா இருக்காங்கல்ல, நீங்க அவங்க கிட்டே போய் கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க.
அம்மா அம்மா, நான் இன்னைக்கு ஒரு கழுகை பார்த்தேன். நாங்கள் ரெண்டு பேரும் ஏறத்தாழ ஒரே மாதிரி இருக்கோம். அந்த கழுகும் நான் ஒரு கழுகுன்னு சொல்லுது. நான் கோழியா கழுகாமா? நான் கோழி தானம்மா. நான் கோழின்னு சொன்னா அந்த கழுகு நம்ப மாட்டேங்குது.
ரூபா, நீ ஒண்ணு கவனிச்சியா? உன்னோட குரல் இப்போ எப்படி மாறிடுச்சு பத்தியா? நீ பெட்ட கோழிகளோட இருந்த வரைக்கும் உன்னோட குரல் பெண்மையா இருந்தது. இப்போ நீ ஒரு கழுகோட பழகும் போது உன்னோட உண்மையான குரல் வெளியில வந்துருச்சு பத்தியா? நீ கோழி இல்லப்பா, நீ ஒரு கழுகுதான்.
என்னம்மா என்னம்மா என்னென்னமோ சொல்றீங்க, நீங்க சொல்றது எனக்கு எதுவுமே புரியல.
சொல்றேன்ப்பா சொல்றேன். உன் வாழ்க்கையில நடந்த விஷயத்தெல்லாம் ஒண்ணுன்னா சொல்றேன். அப்பதான் உனக்கு எவ்வளவு பெரிய கடமை காத்திருக்குன்றது உனக்கு தெரியும்.
இதுதான்ப்பா நடந்தது.
அப்படின்னா அப்படின்னா நான் உங்க வயித்துல பிறக்கலையாமா? நான் உங்க மகன் இல்லையாமா? என்னால இதை நம்பவே முடியலையே. எங்க அம்மா அப்பா இருக்காங்கன்ற விஷயமே எனக்கு இப்பதான் தெரியும். என் வாழ்க்கையில இவ்வளவு விஷயங்கள் ஒளிஞ்சிருக்காமா? நீங்க இல்லாம நான் எப்படிமா இருப்பேன்? தினம் நீங்க சாப்பாடு ஊட்டி உங்க மடியில படுத்தாதானே எனக்கு தூக்கம் வரும். எப்படிமா இதெல்லாம் நான் மறந்துட்டு இங்க இருந்து உங்களை விட்டுட்டு போக முடியும்? என்னால போக முடியாதுமா. நான் உங்க கூட தான் இருப்பேன். பரவாயில்ல, நான் இப்படியே கோழியாவே வாழ்ந்து கோழியாவே செத்து போறேன்.
இல்ல ரூபா, நீ சொல்றது ரொம்ப தப்பு. நீ என்ன பத்தி கவலைப்படாத. நான் ஒரு காட்டுக்கோழி, நான் அப்படியே இருந்துருவேன். உனக்காக உன்னோட நாடும் நாட்டு மக்களும் காத்திருக்காங்க. அவங்களுக்காக நீ போய் தான் ஆகணும். ஒரு ஆண் கழுகான உன்னை ஒரு பெட்ட கோழிமே வளர்த்துட்டேனேன்ற அவப்பேர் எனக்கு கொடுக்காதப்பா. யுவராணி போர்க்கலைகள் எல்லாம் தேர்ச்சி பெற்றவங்க. அவங்க கிட்ட நீ போய் எல்லா கலையும் கத்துக்கிட்டு அந்த நாட்டை போய் காப்பாத்தி ஒரு ராஜாவா நீ அந்த அரண்மனையில உட்கார்ந்தினாதான் அதுதான் உன்னை வளர்த்த எனக்கு பெருமையா இருக்கும். இதை கண்டிப்பா எனக்காக செஞ்சே ஆகணும்.
நாட்டுக்காக போ, நாட்டுக்காக போன்னு என்ன சொல்றீங்க? எனக்காகவே உங்க வாழ்நாள் முழுதையும் தியாகம் பண்ணிட்டீங்க. என்னை வளர்த்த ஆளாக்க நான் உங்களை தனியா விட்டுட்டு என்னை போனா நான் எப்படிமா உங்களை விட்டு போவேன்? நாடு அப்புறமா, முதல்ல என்னை வளர்த்து ஆளாக்கின தாய் நீங்க. நீங்க மட்டும் என்னை எடுத்து வளர்க்கலன்னா இந்நேரம் நான் செத்த இடத்துல புல்லு முளைச்சிருவோம். அதனால உங்களை தனியா விட்டுட்டுலாம் போய் நான் வாழணும்னு எனக்கு ஒன்றும் அவசியமே இல்லைம்மா.
என்னை பத்தி கவலைப்படாத ரூபா, உன்னோட கடமை ரொம்ப முக்கியமானது. அதை நீ கண்டிப்பா செஞ்சே ஆகணும்.
சரிம்மா, நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன். என்னுடைய நாட்டுக்கு நான் போறேன், அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ மூலமா ஒரு ஆண் கழுவுக்குள்ள இருக்க எல்லா திறமையும் வெளில கொண்டு வந்துட்டாமா. நீங்க வேணா பாத்துக்கிட்டே இருங்க. நான் நம்ம நாட்டுக்கு போய் எப்படி எங்க சித்தப்பாவை ஜெயிச்சு எங்க நாட்டை நான் திருப்பி மீட்டி எடுக்கிறேன்னு நீங்களே பாருங்க.
பாரு, அதுக்குள்ள எங்க நாடு ஆயிடுச்சா? அதுக்குள்ள பெத்தவங்க மேல பாசம் வந்துடுச்சு போல. அவ்வளவுதான், இனிமேல் இந்த வளர்த்த தாயோட ஞாபகம் வராது இல்ல உனக்கு?
அது என்னவோ தெரியல, ஒரு தாய் பெத்து ஒரு தாய் வளர்த்துட்டாங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் சந்திக்க போற நேரத்துல உள்ளுக்குள்ள ஒரு பாச போராட்டம் நடந்துனே இருக்குன்றதுக்கு நீங்க கூட ஒன்றும் விதி விலக்கலம்மா. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நான் சொன்னது நம்ம நாடுன்னது. நீங்களும் இந்த நாட்டோட பிரஜை தானே, மறந்துட்டீங்களா?
என்ன ரூபா, ரொம்ப புத்திசாலித்தனமா பேசுற. நீ இவ்வளவு அறிவாவும் ரொம்ப திறமையாவும் மாறினது எனக்கு ரொம்ப சந்தோஷம்டா.
அந்த எல்லா பெருமையும் யுவராணி தான் சேரும். இப்ப நான் சொல்றதை நீங்க செய்யணும். என்ன ஏதுன்னு கேட்காம பேசாம என் தோள் மேல ஏறுங்க.
என்ன ரூபா, என்ன சொல்ற? தோள் மேலையா? எதுக்கு? என்ன பிரிஞ்சு போற சந்தோஷத்துல என்ன தோள் மேல தூக்கிட்டு நடக்க போறியா? நானும் இப்ப கொஞ்சம் வெயிட் போட்டுட்டேன்டா. என்ன தூக்கிட்டு நடக்கிறது ரொம்ப கஷ்டம்.
என்ன நடக்கிறதா? ஜூஜூபி, இப்ப பாருங்க, பறக்கவே போறோம்.
டேய் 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 ரூபா, ரூபா என்ன பண்ற? என்னடா பறக்குற? எப்படிடா கத்துக்கிட்ட?
எல்லாம் யுவராணியோட கைங்கரியம் தான்மா. அவ இங்க வந்த ஒரு மாசத்துல அவளுக்குள்ள இருக்கிற எல்லா போர்க்கலையும் எல்லா திறமைகளையும் எனக்கு முழுசா கத்து கொடுத்துட்டாமா.
என்ன ரூபா, பேசிட்டே ரொம்ப தூரம் வந்துட்டோம் போல. கிட்டத்தட்ட உங்க அரண்மனை கிட்ட வந்துட்டோம்டா.
சாட்சாத் நம்ம அரண்மனைக்கு தான் வந்திருக்கோம். வாங்க போய் அப்படியே அம்மா அப்பாவையும் சந்திச்சிருவோம்.
டேய் டேய் டேய், நான் எதுக்குடா? நீ போய் பாரு உங்க அப்பா அம்மாவை.
சரி, நான் கூப்பிட்டா வளர்த்த தாயா தான் வர வேணாம். குறைஞ்சபட்சம் உங்களுடைய ஆத்ம தோழியை சந்திக்கிறதுக்காக நீங்க வரலாம்ல.
ஏய் தாயம்மா, நீயா? நீ எப்படி இங்க வந்த? அவனே ரொம்ப பயந்தாங்குழியா இருக்கான்னு கேள்விப்பட்டேன். அவனை தனியா விட்டுட்டு வந்துட்டியே. அவன் உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துட்டா என்னடி பண்றது? அரசி அரசி, பொறுங்க பொறுங்க, பயப்படாதீங்க. நீங்க பயப்படுற மாதிரிலாம் ஒன்னும் நடக்காது. நீங்க கேள்விப்பட்ட ரூபன் இப்ப இல்ல, அவன் மாறிட்டான். யுவராணி வந்து ரூபனை எல்லா விதத்திலயும் மாத்திட்டா. அவனை ஒரு சிறந்த வீரனா ஆக்கிட்டா. இப்ப கூட உங்க மகன் எங்க போயிருக்கான்னு நினைக்கிறீங்க?
வீரமிக்க இளைஞர்களே, இளைஞிகளே, வணக்கம்.
எங்கள் சித்தப்பாவுக்கு கீழே அடிமை நாட்டில் நம்ம அடிமைகளாக வாழ்ந்துட்டு இருக்கிறோம். உங்கள் வாழ்க்கை நிலையம், நம்ம எல்லாருடைய வாழ்க்கை நிலையும் மேம்படுறதுக்கு எனக்கு நீங்கள் உதவி செய்யணும். அதுக்காக உங்கள் எல்லாரையும் எனக்கு தோள் கொடுக்க அழைக்கிறேன். நான் ஒன்றும் இந்த நாட்டுடைய வருங்கால மன்னன்ற முறையில் பேசல, அடிமைகளில் நானும் ஒருத்தன்ற முறையில் உங்ககிட்ட இந்த விண்ணப்பத்தை வைக்கிறேன். நானும் உங்களை மாதிரியே தான் எங்கள் சித்தப்பாவுக்கு பயந்தே இவ்வளோ காலம் வாழ்ந்துட்டேன். ஆனால் அந்த பயம் இப்போ எனக்கு தெரிஞ்சு போச்சு. நீங்கள் எல்லாரும் பயத்தை தெளிவிச்சு எனக்கு தோள் கொடுத்தீங்கன்னா நாம் இந்த அடிமை தலையிலேருந்து வெளியேறி எல்லாரும் சுதந்திரமாகவும் உரிமையோடும் இந்த காட்டில் வாழலாம். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என்னுடைய சித்தப்பா கூட நான் போட போகிற பெரிய போராட்டத்துக்கு நீங்கள் எனக்கு தோள் கொடுக்கணும். இதுக்கெல்லாம் நீங்கள் தயாரா? நாங்கள் தயார், நாங்கள் தயார், நாங்கள் எல்லோரும் தயார், நாங்கள் எல்லோரும் தயார்.
நாங்க தயார், நாங்க தயார், நாங்க எல்லோரும் தயார், நாங்க எல்லோரும் தயார். மன்னா, உங்களை பாக்குறதுக்கு வெளியூர்ல இருந்து ஒரு கழுகு இளைஞன் வந்திருக்கான். கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தா உங்களை மாதிரியே இருக்கான்.
அப்படியா? என்னுடைய கணக்குல எனக்கு தெரியாம கழுகு இளைஞன் எல்லாம் உருவாகிறதுக்கு வாய்ப்பே இல்லையே. என்னுடைய முழு கணக்கு இருக்கு. இவன் எப்படி என்னுடைய கணக்குல இருந்து தப்புனா? சரி, யாருன்னு பாத்துருவோம். எல்லாத்தையும் முளையிலே கிள்ளி ஆகணும்.
மேன்மைமிகு மன்னர் அப்படின்னு கூப்பிட தேவையில்லாதனால உங்களை நேரடியாகவே சித்தப்பானே கூப்பிட்றேன்.
ஓ, நீயா? நான் கூட வேற யாரோன்னு பார்த்தேன். நீ என் கணக்குல தப்பிட்டதான். உன்னை போன மாசம் வரைக்கும் கண்காணிச்சுட்டு தான் இருந்தேன். உனக்கு 4 வயசு ஆயிடுச்சுன்னா உன்னை கொன்னு தூக்கி போட்டலாம்னு நினைச்சேன். ஏன்னா நான் மன்னன் ஆகும்போது நீ எனக்கு இடையூறா இருக்கக்கூடாது இல்ல, அதனாலதான். உன் ஊர்ல இருந்து உன்னுடைய முறை பொண்ணு யாரோ ஒருத்தி வந்தா அப்படி இப்படின்னு கேள்விப்பட்டேன். அவளை வரும்போதே பூச்சி மாதிரி நசுக்கி போட்டிருக்கணும். அவ உன்னை இந்த அளவுக்கு சாதிக்க வச்சு நீ எதற்கு வந்து நிக்க வைப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்ன எதிர்க்கிற அளவுக்கு உன்னை தயார்படுத்திட்டாளா? பெரிய விஷயம்தான். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம நேருக்கு நேர் இப்ப மோதி அடுத்த மன்னர் யாருன்னு இப்பவே முடிவு பண்ணிடலாம்.
போராட்டத்துக்கு பின்.
இளவரசி, இளவரசி, என்னை மன்னிச்சிடுங்க, என்னை மன்னிச்சிடுங்க. உங்க சித்தப்பாக்கு வயசாயிடுச்சு. உங்க சொந்த சித்தப்பா தானே, என்னை மன்னிச்சு விட்டுருங்க. நானு எங்கேயாவது போய் உயிர் பழிச்சுக்கிறேன். என்ன உயிர் பிச்சை கொடுத்து போக விடுங்க. என்னை மன்னிச்சிடுங்க.
இல்லை சித்தப்பா, உங்களை போக விடுறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களை போக விட்டா மறுபடியும் இதே மாதிரி வேற ஒரு நாட்டில் போய் உங்க குழப்பத்தை ஆரம்பிப்பீங்க. ஏன்னா நீங்கள் பிறப்பிலேயே இப்படி உருவாக்கப்பட்டிருக்கீங்க. அதனால் நீங்கள் நிரந்தரமாக வாழ வேண்டிய இடம் பாதாள சிறை தான். யாருங்க எங்கள் சித்தப்பாவை பாதுகாப்பாக அவர் சாகிற வரைக்கும் எடுத்துகிட்டு போய் சிறையில் அடைங்க.
புதிய மன்னர் ரூபன் வாழ்க!
புதிய மன்னர் ரூபன் வாழ்க!
புதிய மன்னர் ரூபன் வாழ்க!
புதிய மன்னர் ரூபன் வாழ்க!
புதிய மன்னர் ரூபன் வாழ்க! புதிய மன்னர் ரூபன் வாழ்க!
ரூபனும் யுவராணியும் ஒரு பெரிய படையை திரட்டிட்டு போய் உங்க மச்சினரோட சண்டை போட்டு உங்க மச்சினரை இந்த நாட்டை விட்டு இல்ல, இந்த உலகத்தை விட்டே விரட்டிட்டாங்க. இனிமேல் உங்க மச்சினரால இந்த நாட்டுக்கு எந்த ஆபத்துமே கிடையாது. ரூபனுக்கும் எந்த ஆபத்தும் கிடையாது. நீங்க இனிமேல் தைரியமா சந்தோஷமா இருக்கலாம். ஒரு உண்மையான தோழியா எனக்கு நீங்க கொடுத்த கடமையை நான் சரியா செஞ்சுட்டேன்னு நினைக்கிறேன். ரூபனும் நீங்களும் சந்திக்கிற நேரத்துல நான் இங்க இருக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். நான் இந்த இடத்த விட்டு கிளம்புறேம்மா. ரூபன் வந்த பிறகு நான் கிளம்புனேன்னா அவன் ரொம்ப சங்கடப்படுவான். அதனால அவன் வரத்துக்கு முன்னாலே நான் கிளம்பிடுறேம்மா.
அதுக்கு அவசியமே இல்லைம்மா. நீங்க ரெண்டு பேரும் எனக்கு ரெண்டு கண்ணு மாதிரி. அதனால ஒரு கண்ணை விட்டு என்னால ஒரு கண்ணு வாழ முடியாது. நீங்க ரெண்டு பேருமே என் கூட தான் இருக்கணும்.
மகனே ரூபா.
மகனே ரூபா.
எப்படி கண்ணு ரெண்டா இருந்தாலும் பார்வை ஒன்றா இருக்கோ, அது மாதிரி ரெண்டு அம்மா இருந்தாலும் உங்க ரெண்டு பேருக்கும் நான் ஒரே மகன்.